தவறனுக்கு பர்த்டே பூந்திலட்டு.
பூந்திலட்டு பிரச்சார கூட்டத்தில் வந்து நாற்பது தமிழர்களுக்கு மேலே வந்து இறங்கியிருக்கு நம்மங்களோட உறவுகள். அதில் நினைக்க சில இதில் ரொம்ப ஒரு மனவருத்தமாக இருக்குமே.
ம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லா பொருட்களுமே கொண்டு வரையிலேன்னு சொல்லலாம். என்ன
ம் வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி. இது ஒரு ஸ்பெஷல் டே.
என்ன ஸ்பெஷல் டே?
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தவறனுக்கு பர்த்டே.
நான் கூட இவ்வளவு சந்தோஷப்பட்டதில்லை, ஒரு இப்படி சந்தோஷப்படுறேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த பிறந்த நாள் சரியோ? இன்றைக்கு
தவறனுக்கு வந்து கேக் வெட்ட வேணாமா, அதான் இதான் ஒரு வெக்கப்பட்டு ஒன்று இருக்கிறார் இன்றைக்கு.
பர்த்டேன்றாலே ஏதோ தெரியல, இது ஒரு மாதிரி இருக்குது. அவ்வளோ அவ்வளோ இப்படிதான் நிறைய பேருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்டா ஒருத்தருக்கும் ஒரு ஒரு அனுபவம் இருக்கும். ஒரு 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 குறிப்பிட்ட வயசு மட்டும் பர்த்டே வரைக்கும் சந்தோஷமா இருக்கும்.
ம்
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பர்த்டேன்றது வேற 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 கொஞ்சம் கவலையா இருக்கும்.
கொஞ்சம் கவலையா இருக்கு.
இப்போ ஒரு ப பதினெட்டு இப்போ ஒரு பதினஞ்சு வயசுல நம்ம இருக்க பர்த்டே வேற வேற ஒரு நல்லா இருக்கும். ஏன்னா நாங்களாம் கல்யாணம் கட்ட போறோன்ற ஒரு சந்தோஷமா இருக்கும் ஆக்களுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா அதை தாண்டி நாம பர்த்டே வேற வேற கொஞ்சம் பயம் இருக்குமா, அவ்வளோதான். எல்லாருக்கும் அப்படியே ஒரு அனுபவம் இருக்கும்னு நினைக்கிறேன். சங்கவி, அப்போ எனக்கு எனக்கு என்ன கிஃப்ட் தர போறீங்க?
ஒரு கிஃப்ட்டும் இல்லை. கவர் இந்த உடுப்பு
உடுப்பு. இது டெய்லி ஃபேஷன்,
டெய்லி ஃபேஷனில் எடுத்தேன்.
டெய்லி ஃபேஷனில் எடுத்து போட்ட உடுப்புன்னு சொல்லலாம்.
இந்தியன் டிஷர்ட் தானே,
அதுக்காண்டி நாங்கள் எடுத்து போகிறதில்ல. உடனே அங்கெல்லாம் நாங்கள் சிஸ்டம் தான் எல்லாமே காசை வச்சு தான் எடுக்கணும்.
காசு வச்சு தான் எடுத்தேன்.
அதுதான் அங்கே இருக்கிற ரூல்ஸ்னு சொல்லலாம். இப்போ அங்கேயே எடுத்தாச்சு உடுப்பு. பிளெயினாக எடுத்துருக்கிறேன் புதுசாக வந்த டிஷர்ட்டில்
எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டாங்களே கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
ஆப்பிள் க்ரீனா
என்னென்னக்கா சைஸில் இருக்குது? Large, X L, double X.
large X L double X L அப்படி இருக்குது. ம் எல்லா கலர்ஸ்லையுமே லைட் கலர்ஸ்லாம் வரும். இது
ஏன்னா தவறுனுக்கு கடையை பற்றி ஒன்றும் தெரியாது. நிறைய பேர் கடைக்கு வந்தால் கேட்குறது எங்கே தவறு.
தவறு நாங்கள்
ஏன்னா அவரை ஓடி ஒழிச்சிடுவார், பிடிக்காது கடையில் நிற்க.
ம் அப்படியே சரி.
நான் தான் கூடுதலாக நிற்கிறேன்.
இப்போ எங்கே என்ன எங்கள்கிட்ட பர்த்டேக்கு என்ன என்ன செய்து தர போறீங்க? என்ன வேற என்ன கிஃப்ட் தர போறீங்க?
ஒன்றும் செய்யறது இல்லைம்மா, ஒரு கிஃப்ட்டும் இல்லை.
ஒன்றும் இல்லையா? சங்கம் பார்த்தீங்கன்னா புது உடுப்பு, இதுவும் டெய்லி ஃபேஷன்.
ம் ஜீன்ஸ் எப்படி இருக்குன்னு
ம் ஜீன்ஸும்
ஷோர்ட் டப்பும் இதுவும் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸும் அங்கே கடையெல்லாம் எடுத்துறான், இந்த ஷோர்ட் டப்பும் கடையெல்லாம் எடுத்துறான்.
சொல்கிறோம்.
எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டாங்களே கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
ம் மேலே நாங்கள் மொட்டை மாடிக்கு போக முடியாதும் சரியான வெயிலாக இருக்கு என்ன?
ம் இது பார்த்தீங்கன்னா ஒரு வெட்டு வச்ச ஜீன்ஸ் மாதிரி இந்த
ம் அது நல்லா இருக்கும், அது டிஃப்ரெண்டாக இருக்கு என்ன?
நல்லா இருக்கு. ம் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி டூர் காட்ட போகிறோம் உங்களுக்கு.
ம் என்ன சைஸ் இருக்குது?
இதுதான் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் தான் இப்போ காய்ச்சி கொண்டுக்கிறோம்.
மொட்டை மாடியோ? ம் இப்படி சுற்றி காட்டுற பாருங்க. இதான் எங்களோட மொட்டை மாடி. அணிஞ்சால பார்த்தீங்கன்னா சரியான வெயிலாக இருக்குது. அதான் நாங்கள் மேலே போவோம் இல்லை, இஞ்சால வரையில வெயில் தாழ விட்டு தான் எடுக்கணும்.
காலெல்லாம் சுடுவது சரியா.
சுடுது என்ன
இதான் எங்கட மொட்டை மாடி டூர். பட்டக்காலம் வரப்போதே நீ இதுல இருந்து பட்டம் இது.
பட்டம் ஏற்றி வீடியோ போடுவோம் என்ன, அப்படி சுற்றி காட்டுறோம் பாருங்க அப்படியே எப்படி இருக்குண்டு.
ம் இதுக்கு மேலே ஒரு மொட்டை மாடி இருக்கு.
ம் இதுக்கு மேலே இதுக்கு மேலே போனால் இன்னும் வெயிலாக இருக்குது.
இதுக்கு மேலே. ம் வாங்க நாங்கள் கீழே போ.
நாங்களும் ஹோம் டூரில் காட்டியிருப்போம் என்ன. வாங்க கீழே போவோம் எங்கட வீட்டுக்கு. இப்போ நாங்கள் எங்கட வீட்டுக்கு வந்துட்டோம் என்ன. முக்கியமாக சொல்லி ஆகணும் என்னென்னா, உலகத்தில் நடக்கிற நிகழ்வுகள் வந்து எங்கட தமிழாக்களை ரொம்ப பாதிக்கும். அந்த விஷயத்தில் வந்து தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடந்த ஒரு பிரச்சனைன்னு சொல்லலாம்.
ம்
கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சார கூட்டத்தில் வந்து நாற்பது தமிழர்களுக்கு மேலே வந்து இறங்கியிருக்கு நம்மங்களோட உறவுகள். அதில் நினைக்க சில சில ரொம்ப ஒரு மனவருத்தமாக இருக்குமே என்ன.
ம்
அதே ஏன் இப்போ சொல்கிறேன்னு யோசிக்கிறீங்க. அதை
அது அதால் பார்த்தீங்கன்னா தவறு ரெண்டு நாளாக ஒரே ஜோதிச்சு கொண்டு வந்தவன்.
எல்லாத்த மனசுலேயும் அது ஒரு பாதிப்பு இருக்குமே என்ன. நாங்கள் இல்லை ஏதாவது ஒரு இடத்துல ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் சரி, ஒரு இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தாலும் அது வந்து உண்மையிலேயே சரியான இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவர்களுக்கும் எங்களோட ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்
இந்த நேரத்தில் வந்து
இப்போ ஒரே ஃபேஸ்புக்காக இருக்கட்டும் யூடியூப்பாக இருக்கட்டும் திறந்தா வந்து ஒரே இந்த நியூஸாக தான் இருக்கு.
நியூஸாக தான் இருக்குது. என்னத்த சொல்கிறேன்னு தெரியல. இப்போ என்ன சங்கம் நீங்கள் செய்திட போகிறீங்க?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தவறுக்கு ஸ்பெஷலாக ஒரு சாப்பாடு தான் செய்து கொடுக்க போகிறோம்.
என்ன சாப்பாடு?
இன்னைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா கட்லெட் தான் செய்ய போகிறோம்.
கட்லட். அது சாப்பாடு.
ஓ
ஓகே சரி. அதில் இப்போ சாமான் இருக்குதா? அது ம் இது இது ஆக ஆக போயும் போயும் எனக்கு பர்த்டேக்கு ஏதாவது கிஃப்ட் தருவோம், ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணுவோம்,
ஓ உருளை உருளைக்கிழங்கு இல்லை எனக்கு கிடக்கு. நான் கேட்டேன், நான் கேக் வெட்டுவேன் போனேன் வேணாம்
ஓகே வேறு ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணுவோம், ஏதாவது ஒன்று செய்வோம் கேட்டால் அது ஒன்றும் இல்லை.
அப்படின்னு உங்களோட ஏடிஎம் கார்டை தாங்க.
ஏதாவது தவறுனுக்கு கார் வண்டி கொடுப்போம், அப்படி ஏதாவது ஒரு வித்தியாசமான சர்ப்ரைஸ்,
ஏ நினைப்பு தான் இந்த புருஷன்மார்களுக்கு.
ஒரு தங்கத்தில் செயின் பண்ணி போடுவோம், அப்படியெல்லாம் ஒரு இது இருக்கா கேட்குறேன். ஆ
அப்போ தாங்க உங்களோட ஏடிஎம் கார்டை தாங்க வாங்கி தரேன் உங்களுக்கு.
அதே நெஞ்சு ஏற்றி என் கடை கொடுத்து வந்து நான் வேண்டி போடுவேன். அதே மாதிரி நானுமே கடையில் வேண்டிட்டு வந்துடுவேன். அது சரி.
பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ சாமான் எல்லாம் கொண்டாந்துட்டோம். அங்கே இருந்து பொருட்கள் எல்லாமே கொண்டாந்த அப்புறம் நாங்கள் வந்து வீட்டை காட்டையிலன்னு சொல்லலாம்.
ம்
பார்த்தீங்கன்னா இவரையும் அங்கே இருந்து கொண்டாந்து நாங்கள் ஊர்ல இருந்து.
கொண்டு வந்துட்டோமே. யாரு எங்கட ஊர் நாய் அவர் வந்து கடை மேல் தளத்துல வந்துருக்கிறாரு.
ஓ ஆ அவர் படியில் ஏறி வந்து இதெல்லாம் இருப்பார், அவர் கீழே போக மாட்டார்.
ம் கீழே போக மாட்டார்.
ஓ இஞ்சுதான் அவருக்கு.
ம் செட்டில் ஆகிட்டார்.
ஓ
ம் இப்படியே பார்த்தீங்கன்னா கடை வீடு என்ன உங்களை காட்டுறோம், அப்படியே சுற்றி வர பாருங்க.
பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லா பொருட்களுமே கொண்டு வரையிலேன்னு சொல்லலாம். என்ன கொண்டு வரையில முக்கியமாக கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா இந்த டிவி டிவியும் இந்த கதிரையும் இந்த ஃப்ரிட்ஜும் தான்.
ம் எல்லா பொருட்களையும் கொண்டு வரல. ஆனால் முக்கியமான சாம் டிவி கொண்டு வந்து நாங்கள்.
இந்த ஃப்ரிட்ஜ் இந்த கதிரை அந்த ஃப்ரிட்ஜ்.
ம் ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜுக்கு என்ன இருக்குது சங்கவி?
ஃப்ரிட்ஜை காட்ட மாட்டேன். என்ன ஃப்ரிட்ஜ் குப்பையா கிடக்கு.
குப்பையா கிடக்கு. எல்லா வீட்டு பொறிச்சுமா வந்து ஒரு மாசம் சாப்பாடெல்லாம் இருக்கு மேல.
அப்படி ஒன்றும் இல்லை. இங்க இங்க வந்து கருவாடாயின காய்கறி தான் இருக்கு.
அப்ப காய்கறியே கருவாடா போச்சு. அப்படியா இருந்தாமே இதை திறந்து ஆட போறேன்.
கருவாடாயின காய்கறி தான்
மக்களே, உங்களுக்கு வந்து இந்த பிறந்த நாள் பெருசா உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் டூர் வந்து காட்டுறேன், சரியா? என்ன சங்க ஃப்ரிட்ஜ்
அதுக்கு ஒன்றும் இல்லை.
இதுக்குள்ள வேறங்க என்னென்ன இருக்குண்டு. ஏன் ஷாப்பிங் பேக் தான் கூட வேற இருக்கு. ஏன்னா இப்போ மேலே காட்டையில் சாக்லேட்டும் இது தான் கிடக்குது. ஓ பராட்டா.
பராட்டா
ம் இதான் ஃப்ரிட்ஜ் டூர் என்ன? ஓகே வாங்க. அப்போ சங்கவி நாங்கள் என்ன செய்ய பிறகு அடுக்கி போட்டு
வடிவ அடுக்கி போட்டு காட்டுவோம் உங்களுக்கு ஃப்ரிட்ஜ். வாங்க, நாங்கள் இப்போ வந்து கட்லெட்டை வந்து செய்வோம்.
ம்
பார்த்தீங்கன்னா
என்ன செய்து வச்சுக்கிறீங்க?
உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுட்டு, ம் உருளைக்கிழங்கு வந்து இப்படி நல்லா வந்து அவியணும்.
உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுக்கிறீங்க. ம் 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 இப்போ கட்லட் சங்கவி செய்ய போகிறான் புதுசாக.
ஆ
உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நல்லா அவிஞ்சிருக்கு.
அவிஞ்சு அப்படி தோல் உரிச்சா அப்படி வரும்.
ம் உங்களுக்கு பிறந்த நாளாண்டு என்ன மாதிரி இருக்குது சங்கவி?
ஒரு மாதிரியும் இருக்காது.
ஒரு மாதிரி இருக்காது, ஸோ ஆக்சுவலாக இருக்கு.
ஆ
ஆ ஆக்க விஷ் பண்ணிட்டு வெக்க மாதிரி இருக்கு மேலே உங்களுக்கு. ஆ உண்மையை சொல்லுங்க.
ஆ
ஆ அதே மாதிரி தானே எனக்கு
அப்போ தவறு உங்களுக்கு மிஸ் பண்ணாதீங்க.
மிஸ் பண்ண வேணாம். எனக்கு ஒருத்தர் மிஸ் பண்ணாதீங்க, வெக்கமா இருக்கு எனக்கு. அவ்வளோ கட்லெட் எல்லாம் யாருக்கா இருக்கு செய்கிறீங்க?
எல்லாருக்கும்
எல்லாருக்கும்
இப்போ வந்து எங்களோட குடும்பம் வந்து பெருசாயிட்டு, ஏன்னா எங்களோட குரூப்பும் வந்து சேர்ந்து பெரிய குடும்பம் ஆயிடுது.
பெருசாயிட்டு டெய்லி பேஷன் குரூப். ம்
இப்போ நிறைய ஆட்கள், அப்போ எல்லாருக்கும் சேர்த்து தான் செய்யும்.
கட்லட் இப்போ டக்கு டக்குன்னு தோல் உரிக்கிறீங்க.
ம் ஓ
ஏற்கனவே அவிச்சிட்டீங்கண்ணே. ம் எல்லாம் ரெடியா?
ஓ நாங்கள் ரெடி ஆகிட்டோம்.
ரெடி ஆகிட்டா. முக்கியமாக சங்கவிண்ட கட்லட் செய்கிறதானே. கட்லட் செய்ய முதல்ல எனக்கு ஒரே ஒரு ஞாபகம் தான் வந்துச்சு. என்னடா இந்த பர்த்டேக்கு சங்கவிண்ட அம்மா கட்லட், அதே மாதிரி ரோல், பட்டீஸ், கட்லட் பட்டீஸ் எல்லாம் செஞ்சு உடனே தந்தவா.
ப்ராக்டிஸ்
அது இந்த ஞாபகம் இப்போ வந்துட்டு.
நானே மறந்துட்டு இப்போ வேறு ஞாபகப்படுத்த ஞாபகம்.
என்னடா அப்பேக்கு என்ன நாங்கள் அதை லவ் பண்ணி பதினெட்டு லவ் பண்ணி கொண்டிருக்க அந்த நேரத்தில் கிஃப்டாக கொண்டு வந்தா கிஃப்டாண்டு எனக்கு பிரயாரம் செய்திருந்தான்னு சொல்லலாம் பர்த்டேக்கு.
ஆ ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஆ
அந்த ஞாபகம் இப்போ வருது சங்கவி செய்யக்க.
ஆ
திடீர்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு. எனக்கு ஞாபகம் வரையில இருந்தாலும்
முதல் ஞாபகம் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொல்லணும்னா அது ஒரு மறக்க முடியாத நினைவு தானே.
ம் ம் அம்மாவை என்ன செய்யறது, வாழ்க்கையில எல்லாத்தையும் கடந்து தான் எங்களோட வாழ்க்கை போகுதுன்னு. நிறைய துன்பங்கள் இருக்குது, துயரங்கள் இருக்குது. எல்லாத்தையும் நாங்கள் சொல்லிட முடியாதுன்னு ஒரு வார்த்தையில.
அதில் பார்த்தீங்கன்னா கட்லட்டுக்கு முதல்ல என்னென்ன பொருட்கள் தேவை என்னன்னு சொல்லவே இல்லை.
ம்
அதால எண்ணெய் தேவை, எண்ணெய் எண்ணெய் தேவை, உப்பு, அதே மாதிரி மஞ்சள்,
என்ன வெங்காயம்.
வெங்காயம். இது பார்த்தீங்கன்னா எங்களோட தோட்டத்து பச்சை மிளகாய்.
ம் வீட்டு தோட்டத்து பச்சை மிளகாய்.
அன்னைக்கு நாங்கள் வந்து ஆஞ்சி கொண்டு வந்தாங்க அந்த தோட்டத்து பச்சை மிளகாய்.
ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, வெங்காயம், மற்றது லீக்ஸ் வேணும்.
லீக்ஸ் வேணும். அது ம் லீக்ஸ் எல்லாம் பட்டி வச்சுக்கிறோம்.
லீக்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வெட்டி வச்சுக்கிறேன் நான். இந்தா.
இதை வச்சா கட்லட் செய்ய போகிறோம்.
ம் லீக்ஸ்
ம்
நான் எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். அதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி உள்ளி பேஸ்ட்டுன்னு தேவை.
ம்
நாங்கள் வந்து சட்டிக்குள்ளே எண்ணெயை விடுவோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கியமான இன்கிரீடியன்ட் இதுவும் தேவை, ரஸ்க்கு.
என்ன ரஸ்க்கு தூள்.
ரஸ்க்கு தூளும் தேவை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜயதசமின்றபடியாக நாங்கள் வந்து கோதுமை மாலை பிரட்டி எடுக்க போகிறோம்.
ம்
இல்லாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முட்டையில வந்து பிரட்டி எடுக்கிறதான் கோதுமைமா.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்து வச்சிருந்த இந்த உருளைக்கிழங்கை வந்து நசிக்கணும்.
நசிச்சு அப்படியே மாவாக்கணும். ம்
அதால நான் கையால் நசிக்கிறேன், கரண்டியால் நசிக்கலாம் உங்களுக்கு.
கரண்டியால் நசிக்கிறது கஷ்டமாக இருக்குது. அதை விட கையால் நசிக்கிறது ஈஸியாக இருக்கு. என்ன கட்லெட்டுக்கு இந்த உருளைக்கிழங்கு கட்லெட் நல்லா இருக்கும். என்ன உங்களுடைய அம்மாவும் நல்லா சமைப்பா என்ன சங்கவி?
ம்
ஞாபகம் இருக்குது. அதே மாதிரி எது கொத்து ரொட்டியெல்லாம் செஞ்சு தந்துருக்குறாங்க.
கொத்து ரொட்டி எல்லாம் செய்வோம். கொத்து ரொட்டி
அது ஞாபகம் இருக்குது. அதே மாதிரி தான் சங்கவி சமைப்பா. ஆனால் இப்போ கடைன்றதால கொஞ்சம் குறைவுன்றாலும் சமைப்பா நல்ல வடிவா. உங்களுக்கு ஏற்கனவே சமையல் வீடியோ எல்லாம் முதல் தந்திருப்போம். ஏன்னா
இப்போ கூட நான் கடைக்கு போகிறோம் தான் யோசிச்சு கொண்டிருக்கிறேன். ஏன்னு சொல்லுங்க பாப்போம். அங்கே வந்து இப்போ நான் போனா தான் பார்சல் போடலாம். வெளிநாட்டு வெளிநாட்டு ஆக்களுக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளி மாவட்டக்காரங்க பார்சல் எல்லாம் கிடக்கு.
ம்
இப்போ நான் தான் இப்போ போய் போடுவோம். ஏன்னா எனக்கு தான் தெரியும் என்னென்ன உடுப்பு வேற யார் எடுத்தேன்
போடணும். இப்போ இந்த இதான் இந்த ஒரு நாள் கூட வீட்டை நிற்கிறேன்.
நிற்கிறேன்.
பர்த்டே நேரத்துலேயும் இப்போ கடைக்கு போகணும்னு நிற்கிறான். என்ன சரிங்க?
பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வெங்காயம்
வெங்காயம் எண்ணெயில் தாளிக்கணுமா?
ஓ நல்லா தான் இருக்கும். இப்போ எங்களோட தோட்டத்து பச்சை மிளகாய் மட்டி போடுவோம். பச்சை மிளகாய் கொஞ்சம் வாடிட்டு எங்களோட தோட்டத்தில் அந்த பச்சை மிளகாய்
தோட்டத்து பச்சை மிளகாய். தோட்டத்துக்கு போய் எத்தனை நாள் ஆச்சுன்னா? ஆனால் அது அப்படியே இருந்திருக்கு பார்த்தீங்களோ? பெருசா ஃப்ரிட்ஜுக்கே வைக்கல இருந்திருக்கு நல்லா.
வெளியில தான் பச்சலாம், பிரிச்சுக்கே வைக்கல. இங்கே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை இல்லை,
கருவேப்பிலை இல்லையா?
அங்கங்கட வீட்டை எனக்கும் போய் ஆடி கொண்டு வருவோம். இப்படி வந்து இப்படி நல்லா நசிக்கும் உருளைக்கிழங்கு. இங்கே பாருங்க,
நல்லா நசிக்கணும்.
இதுக்குள்ள டின் பீஸ் போட்டாலும் நல்லா இருக்கும்.
டின் பீஸ் போட்டு செஞ்சாது.
ம்
டின் பீஸ் கட்லட்டுன்னா அப்படி மிக்ஸ் பண்ணி செய்யலாம்.
ம் நாங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா முந்தி வெளியில தான் எடுக்கிறாங்களே என்ன சமையல் வீடியோ. இந்த வீடியோ தான் ஃபர்ஸ்ட் முதல் முறையா பார்த்தீங்கன்னா சமையல் அறையில இருந்து எடுக்கிறேன் சமையல் வீடியோ.
ம் சமையல் இது
அது இதை நவீன புகை போக்கி
நவீன போய்
வெங்காயம் கொஞ்சம் இதுவாகி இப்படி இஞ்சி பேஸ்டையும் போடுங்க. கொஞ்சம் அரைச்சி இஞ்சி பேஸ்ட் போட்டால் தான் நல்லா இருக்கும்.
நல்ல வாசமா இருக்கு. இப்போ செம வாசமா இருக்கேன்னா இ
போட்டு வ வறுக்கவே நல்ல வாசம் வரும்.
ம் இஞ்சி உள்ளி பேஸ்ட் போட தான் இந்த அந்த சாப்பாடும் ஒரு வாசமா இருக்கு.
ம் லீக்ஸ் லீக்ஸை கொஞ்சம் சின்ன சின்ன நான் வட்டி போடணும். இல்லாட்டி பார்த்தீங்கன்னா அது அந்த அப்படி கட்லெட்டுக்கு வெளியில வந்துருந்தா கட்லெட் கட்லெட்டுக்கு வெளியில வந்துருந்தா கட்லெட் உடைஞ்சு எண்ணெயும் அப்படியே பழுதாயிடும்,
குடை. ம்
கறியிடும் எண்ணெய்.
ஏற்கனவே லீக்ஸை ஒட்டி வச்சிருக்கிறோம் என்ன?
சில பேர் கேரட் போடுறவே, ஆனால் நான் வந்து கேரட் போடு
ம்
என்ன எனக்கு கேரட் வந்து விருப்பம் இல்லைங்க.
அது இனிப்பை கொண்டு வரும் லைட்டாக.
ஓ
இது இந்த கறி செய்யறேன்ல சொல்றது.
ஓ கட்லெட் கறி.
ம்
கட்லெட்டுக்கு என்ன Tamil சொல்லுங்க அது?
ம் கறி உருண்டை
ஆ
எனக்கு தெரியும். கறி உருண்டை,
கலரா வாரத்துக்காக மஞ்சள் போடும்,
மஞ்சத்தூள்.
மஞ்சள் தூள் கொஞ்சம் மிளகு தூளும் போடுவோம். இதான் இன்னைக்கு பர்த்டே ஸ்பெஷல்.
வேற ஒரு கிஃப்ட்டும் இல்லை. இந்த கட்லட்டை செஞ்சு மாத்திரம் இல்லை. ஆ பர்த்டேக்கு வேறு ஏதாவது வேண்டி தருவோம் கொண்டு
நான் கேட்டேன், அதெல்லாம் சொன்னேன், எனக்கு ஒன்றும் வேண்டாம்,
வேணாம் வந்து
இது செஞ்சு தரதே பெரிய விஷயம்.
பெரிய விஷயமா.
ஓ கொஞ்சம் உரைப்பு வர்றதுக்கு அப்படி ஒரு கரண்டி தூள் கொஞ்சம் போடுங்க. உரைப்பு வந்து கிணக்க தேவையில்லை, ஒரு ஒரு அளவு உரைக்கிறதுக்கா.
ம் இதுக்கு இப்போ உருளைக்கிழங்கையும் போட்டு பிரட்டணும் என்ன?
உருளைக்கிழங்கு அதுக்கு முதல்ல இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு போட போகிறோம்.
இது உப்பு போட இல்லையா?
உப்பு போடையில என்ன பார்த்தீங்கன்னா உப்பை மறந்துட்டேன்.
இப்போ உப்பு இருக்க சமையல் செய்ய ஈஸியாக இருக்கேண்ணே.
போட்ட உப்பு
காணும் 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 ரொம்ப இருக்குமோ ப்ரோ?
என்ன இதுக்கு இந்த
சரி காணும், அது காணுமா?
அதுக்கும் போட இல்லையா?
இப்போ
நல்லா கொஞ்சம் கூட போடுவேன்.
இருக்க சமையல் செய்யற ஈஸியாக இருக்கும்.
ஓ
சங்கவிக்கு இப்படி ஒரு இது சமையல் அறை இடம் வீடு தான் கட்டி கொடுக்கணும்.
ஓ வீடு கட்டுறோம் வீடு கட்டுறோம்னு எனக்கு கட்டவே இல்லை, இன்னும் தொடங்கவே இல்லை.
ம்
கட்டுவேன் கட்டுவேன் முண்டு போகுது. நசுக்கி வச்ச உருளைக்கிழங்கு வந்து நாங்கள் போட போகிறோம்.
ம் போட்டுட்டு இப்படி வச்சு கிளறணும் என்ன.
நல்லா
இதுக்கு இனிமேல் இந்த வதக்கினதோட சேர்த்து கிளறி விட்டால் சரி, கறி வந்து ரெடி ஆகிடும். உப்பையும் மறுக்கா சரி பார்க்கணும் கடைசியா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே உருளைக்கிழங்க போடைக்குள்ள வந்து இதை நிப்பாட்டுங்க கேஸ்.
ம் கேஸை நிப்பாட்டிடுவாங்க,
ஏன்னா அப்புறம் உருளைக்கிழங்கு எல்லாம் சட்டி ரொட்டி
ஒட்டிடும், கறி பிடிச்சிடும்.
கறி பிடிச்சி
இஞ்சி என்ன சொல்கிற, இஞ்சி உள்ளி பேஸ்ட் எல்லாம் போட்டு செய்ய முடியாது, நல்ல வாசனை இருக்கும்.
இங்கே பாந்தூள்.
ட்ரஸ்க்கு தூள்னு சொல்லுவீங்கன்னா அதுதான் இப்போ பார்த்தீங்கன்னா போடுறது. இந்த தூள் தான் பிரட்டி பிரட்டி எடுக்க போகிறோம் என்ன.
ம் இந்த ரஸ்க்கு துவைக்கிறதுக்கு கோதுமை மாவுக்குள்ள இப்போ தண்ணி விட்டு கலக்கப்படும்.
ம் இல்லாட்டி முட்டை போட்டு கலந்தா சொப்டாக இருக்கும்.
ம்
பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டு கிடக்குறோம்.
இதை துவைச்சி போட்டு இதுக்குள்ளே ரஸ்க்கு தூளை பிரட்டி
ம் நல்லா கிடைக்கணும் என்ன.
ம் கட்டி இல்லாமல் கிடைக்கும். கரை யாருன்னா பிறகு இப்படி இப்படி ஒரு அளவான உருண்டை பிடிச்சி பிடிச்சி வைக்கும்.
ம் இதில் இருந்து ஒரு அளவான உருண்டை உங்களுக்கு எவ்வளோ சைஸில் கட்லெட் தேவையோ அந்த அளவுக்கு செய்தால் சரி.
உருண்டை வந்து இப்படி வடிவாக வரும், ஒன்று கிளம்பாம வரும்.
ம்
முன்னாடி கட்லெட் படிச்சு ஓ பாருங்க இப்படி வரும்.
வெடிச்சிடும். இப்படி வரும் நல்லா நீட்டாக நீட்டாக வர்ற மாதிரி நாங்கள் செய்யணும். எத்தனை கட்லெட்டுகளை வரும்?
சரியா வாப்பா
இப்போ பார்த்தீங்கன்னா சங்கவி கட்லெட்டுக்கெல்லாம் பிடிச்சி வச்சுட்டாங்க சொல்லலாம். பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குன்ட்டு.
உருண்டை ஆக்கிய
அப்படியே ஃபுல்லாக ரகம் ரகமாக லட்டு பிடிச்ச மாதிரி லட்டு லட்டு கட்லட்டாக தான் இருக்குது.
கட்லெட் இந்தா
லட்டு மாதிரியும் கிடக்கு பார்த்தானே,
பூந்தி லட்டு.
பூந்தி லட்டு. ம் ம் நல்லா இருக்குது பாருங்க. எப்படி வந்து அழகாக வந்து இவ்வளோ சின்ன உருண்டையை வந்து பிடிச்சி வச்சுக்கிறா.
ம்
இப்போ இதை வந்து நாங்கள் ரஸ்கில் தொட்டு நாங்கள் இப்போ இதில் போட்டு பொரிக்க போகிறோம்.
முக்கிய எடுக்க போகிறோம் பாருங்க.
ம் பாருங்க இப்போ வந்து ரஸ்கில்
இது ரஸ்கோ உங்களுக்கு
இப்போ மாவில் மாவில் போட்டு துவைக்கிறா போதுமா
கோதுமைமா எதுக்கு அப்படி இப்படி போடுவோம் ரஸ்க்குள்ள.
ரஸ்கில் அதை பிரட்டி இருக்கோமே.
ம் பாருங்க
ம்
பிரண்டு வந்துட்டு
ரஸ்க்கு நல்லா பிரண்டு வந்துட்டு.
வடிவாக பிரட்டி எடுக்கணும், இல்லாட்டி வந்து உடைஞ்சிரும்.
ம்
இது பாருங்க,
இப்படி எல்லாத்தையும் வந்து வடிவா மாவில் துவைச்சு
ஒரு கையால் மாவுல துவைக்கணும், ஒரு கையால் தான் ரஸ்கில் துவைக்கணும்.
ம்
அப்புறம் ரெண்டும் துவைச்சா அப்புறம் ரஸ்க்குள்ளே மா எல்லாம் போய் இதாக போயிடும்.
போய் இதாக போயிடும். ம் இப்படி எல்லாத்தையும் துவச்சி வச்சா சரி.
ம் இப்படி வடிவா துவைக்க வைக்கும்.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ரெஸ்க்கு போட்டு வச்சாச்சு. நீ இவ்வளோத்தையும் டக்குன்னு தண்டிட்டு பொறிக்கணுமே அடுத்து.
டக்குன்னு ரஸ்க்கு போடணும்.
ம் சமய குயிக்கு குயிக்காக எல்லாரும் செய்கிறான். பார்த்தீங்கன்னா இந்த பர்த்டே அண்டு நான் இவ்வளோ ஹெல்ப் பண்ணி ரஸ்கெல்லாம் பிரட்டி வச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் பொறிக்க போகிறோம்.
என்ன ஒரு பொய், உருட்டு உருட்டு.
இந்த பாருங்க மக்கள், இவ்வளோ அழகா இவ்வளோ அழகா
இது நான் தான் இந்த எல்லாம் இவ்வளவு செய்யவே ஒரு மணி தியானம் போட்டுது எனக்கு.
இல்லை நான் தான் மக்களை இல்லை செய்தேனா ஒரு மணி நேரம் எத்தனை ஹண்ட்ரட் சங்கவி?
எவ்வளோ கட்லட்டு.
இவ்வளோ கட்லட். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நான் செய்யலை, சங்கவி தான் கஷ்டப்பட்டு செய்தவா. பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இன்றைக்கு வீட்டை வந்தீங்கன்னா உங்களுக்கு கட்லட் கட்டாயம் கிடைக்கும். சரியோ?
ம்
இன்றைக்கு வீடியோ போடுவீங்க சங்கவி?
ஓ ஆ கட்டட்டை பொறிப்பம்
கட்லட் வந்து சங்கவி பார்த்தீங்கன்னா முதல் கட்லட்டை பொரிக்க போடுறா.
பொறிக்க.
நல்லா எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு இது உடனுடன் எடுக்கிற அளவு தான் இருக்கும். என்ன
ஓ இந்த உள்ளு கைக்கு நான் அமைஞ்சிட்டு தானே.
ஏற்கனவே கறியெல்லாம் அமைஞ்சபடியா வெளியில பொண்ணு ரத்தக்குருளை வர உடனே நல்லா புரிஞ்ச உடனே எடுத்தோம்னா சரி. என்ன
கவனமாக கையாளணும், கட்லட்டு உடைஞ்சிடும்.
எண்ணெய் பறிக்கும், எண்ணெய் தெறிக்கும், உடைஞ்சு மட்டுமே நெய் தெறிக்கும்.
கட்டை உட உடைஞ்சிடும்.
கவனமாக செய்யுங்கோ. பாருங்க எப்படி பொன்னுரமாக வருது பாருங்க. பார்த்தீங்கன்னா நல்ல பொன்னுரமாக வந்துட்டுது. இனி வந்து இறக்க போகிறோம். ம்
இப்படி பேப்பர் போட்டு இருக்குங்க.
ம் அப்பதான் எண்ணெயை வந்து குடிக்கும்.
ம்
நல்லா பொரிஞ்சு வந்துட்டு பாருங்க. பொன்னுரம்னா அப்படி ஒரு பொண்ணா எப்படி கறி உருண்டை வந்துருக்கு பாருங்க. கட்லட் கறி உருண்டை தயார். வாசமாக இருக்கு என்ன இங்க பாருங்க எப்படி வந்திருக்குது.
ம்
நல்லா அழகா பொரிஞ்சு வந்திருக்கு. உடையல என்ன.
ம் வேணுங்க.
ம் இப்படி வந்து நாங்கள் இப்போ எல்லாத்தையும் வந்து பொரிச்செடுக்க போகிறோம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பொரிச்சிருக்கோம். வேணா எட்டு பொரிச்சிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கால இருக்குது ஆயிரக்கணக்கில் இருக்குன்னு சங்கவி. இவ்வளத்தையும் பொரிச்சு எடுத்து சங்கவி ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு உங்களை சந்திப்பா. பாய் சொல்லிவிடுங்க.
பாய்.
பார்த்தீங்கன்னா விதம் விதமாக ரகம் ரகமாக வந்து கட்லட் செய்தாச்சு.
கட்லட் வந்து ரெடி ஆயிட்டு.
பாருங்க எப்படி வந்திருக்குன்னு.
ம்
எவ்வளோ நேரம் சங்கவி சென்றிச்சு இவ்வளோ செய்ய?
ரெண்டு மூணு மணித்தியாலும்.
மூன்று மணி நேரம் முடிஞ்சுதானே.
ம்
நல்லா இருக்கு பாருங்க கட்லட் வந்து வந்திருக்கு.
எப்படி இருக்குன்னு சொல்லிக்கிட்ட எங்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வாசமாகவும் இருக்குது.
ம் நீங்கள் நீங்களும் வந்து வீட்டை செய்து பாருங்க. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு.
ம்
ம்
இதுக்கு வந்து சீஸ் வச்சாலும் நல்லா இருக்கு.
நாங்கள் மறந்துட்டோம், வீட்டை சீசும் கிடந்தது.
ம்
நடுவுக்கு வந்து உருளைக்கிழங்கு நடுவில் வந்து சீஸ் துண்டு வச்சிங்கன்னா அப்படியே மெல்ட் ஆகி போயிடும், நல்லா இருக்கும்,
கரைஞ்சு ம்
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கட்லட்டாக செஞ்சுக்கிறோம்.
ம்
ஒரு எத்தனை லிட்டர் செஞ்சுக்கிறோம் எனக்கு?
ஐம்பது.
ஐம்பது பேருமே. ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உரப்பெல்லாம் அளவாக இருக்குது, உப்பெல்லாம் அளவாக இருக்குது.
இப்போ இந்த கட்லெட்டை நான் இப்போ பின்னேரம் வரைக்கும் பாதுகாக்கணும். தவறுலேருந்து முடிஞ்சிடும்.
ஏன்னா அதுக்குள்ளே முடிஞ்சிடும்.
வர்ற ஆக்களுக்கு பயந்து தரும்.
அதுதான். ஓகே, உண்மையிலே வந்து நீங்களும் போய்ட்டு செய்து பாருங்கள். சங்கவி சாப்பிடலையா?
சாப்பிடு சாப்பிடு நான் ஒன்று வரல.
உங்கள்கிட்ட சங்கவி சாப்பிட்டா வைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு இந்த காணொலி வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் எத்தனை பேருக்கு கட்லெட் வாய் ஊறணும்னு சொல்லி கட்ட எங்களுக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்க.
கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எங்களோட பர்த்டே கொண்டாட்டத்தோட சேர்த்து கட்லட்டும் செய்து காட்டிக்கிறோம் உங்களுக்கு.
சரி
என்ன ஓகே, ஏதோ ஒரு பிரியோசனமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வித்தியாசமான நாளை சந்திக்கிறேன். அதே மாதிரி பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவித்த அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
எல்லாருக்குமே நன்றி.
அதானே? ஓகே, பாய்.
அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதோட பெல்லைக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ நாங்கள் போடுற வீடியோ மீண்டும் மீண்டும் ஒரு நாள் சந்திக்கிறோம்.
நன்றி.
நன்றி.